சென்னையில் உள்ளவர்களுக்கு ஓட்டுநர் வேலை வாய்ப்பு பதிவு. அனுபவம் உள்ள ஜேசிபி டிரைவர் தேவை. சம்பளம் 20,000 ரூபாய். மேலும் தினமும் 500 ரூபாய் வழங்கப்படும். தங்குமிடம் இலவசம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். ஆம்புலன்ஸ் ஓட்ட அனுபவமுள்ள டிரைவர்கள் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். ஈக்காட்டுத்தாங்கல் பகுதியில் பார்ட் டைமாக எஸ்யூவி வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. சம்பளம் குறைந்தது 10,000 ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். எக்மோர் பகுதியில் வேலட் பார்க்கிங் வேலைக்கு அனுபவமுள்ள டிரைவர்கள் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். வண்டலூர் பகுதியில் வீட்டோடு தங்கி வேலை செய்ய டிரைவர் தேவை. விருப்பமுள்ளவர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். வில்லிவாக்கம் பகுதியில் 10 வருடம் அனுபவம் உள்ள டிரைவர் தேவை. வயது 30லிருந்து 40க்குள் இருக்க வேண்டும். சம்பளம் 18,000 முதல் 22,000 வரை வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.